இது மாதிரி ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு ட்ரையாங்கிளுக்குள்ள பிரமிட் மாதிரி அடுக்கி வைப்பாங்க. ஓகேவா? இது பேர் என்ன? Pyramid concept. இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி, கவனிங்க. எப்பயும் போல ஒன் டூ த்ரீன்னு கொடுக்குறோம். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு சொல்லி வந்துடும். இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா இருக்கு, two n square minus five. ஓகேவா? ஸோ நமக்கு எல்லா சைடும் நமக்கு என்ன நம்பர் வந்தது? த்ரீன்றது வந்ததா? ஸோ என் ஈக்குவல் டு நம்ம த்ரீன்னு எடுத்துக்கிறோம். இங்க என் ஸ்கொயர். ஸோ என்ன ஸ்கொயர் பண்ணா நமக்கு என்ன வந்துட்டு போகுது? நயன் அப்படின்றது. ஸோ இங்க அப்ளை பண்ணுங்க, two into nine minus five. நிறைய பேர் இங்க வந்து மைனஸ் பண்ணீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை தான் பண்ணணும். So nine two are eighteen minus five equal to பதிமூணு தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சரு. உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் இருக்கு. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.